என்னன்பான இனிய உறவுகளே, இங்கே கதிர்கிட்ட ராஜி வாக்குமூலம் வச்சிடுறாங்க. அதாவது ஒப்புகை சீட்டு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடம் போட்டு வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பத்தாக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, அதுக்கு நான் போகலான்னு ஆசைப்படுறேன், எங்கே நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பார்க்குறாரு, என்னம்மா நீ சொல்லிட்டில, நான் நிறைவேற்றி காமிக்கிறேன், எப்படி முடியும்? அதெல்லாம் முடியாது. ஹே, அவங்கள பார்க்க போன ஆஸ்பத்திரியில் இருக்கல, நீங்கள்லாம் சொன்னப்ப நான் முடிச்சு காட்டுறேன்னு உன்னைய காமிக்க வைக்கல, ஆஸ்பத்திரிக்கு உன்னை கூப்பிட்டு போகலை, அம்மாவையும் கூட்டி போகலை அப்படிங்கிறாங்க. ஆமாம், அதே மாதிரி உன்னை நான் நடத்தி காட்டுவேன் அப்படிங்கிறாங்க. எப்படி முடியும்? அதெல்லாம் முடியும், இந்த கதிரை நம்பினால் கைவிடப்படார் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதே மாதிரி எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளுக்கு இங்கே பயங்கரமாக கொண்டாடுறாங்க. முத்துவேலு சக்திவேலு கோயிலில் வச்சுதாங்க கும்பிடுறாங்க. எல்லாம் அன்னதானம்லாம் கொடுக்குறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, கதிர் ராஜி அவங்க அம்மா எல்லாரும் அப்பா கிட்டேயும் சொல்லிடுறாங்க, பாண்டியன்ட்டையும், எங்கள் அம்மா பார்க்கணும், அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறாங்க. சரிம்மா, கோயிலுக்கு போனால் அவன் திட்டுவானே உன் அண்ணன், ஆ கோயில் எல்லாருக்கும் தானே போகுது, நம்ம போவோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கல கதிர் என்ன பண்ணுறாங்க, வாங்கப்பா நம்ம போவோம், யார் என்ன சொல்ல போறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. கோயிலுக்கு போயில பார்த்தீங்கன்னா, ஏய் நில்லுங்கடா, எங்கடா வர்றீங்க அப்படின்னு சக்திவேல் பார்த்துட்டு வந்து கத்துறாங்க. முத்துவேல் ஒன்றும் சொல்லலை. ஆனால் குமார் வந்துட்டு, அப்பா ஏப்பா அப்படிலாம் பண்ற, நீ சும்மா இருப்பா அப்படிங்கிற. டேய் சும்மா இருடா, நீ என்னடா சொம்பு தூக்க ஆரம்பிச்சிட்ட? நான் சொல்கிறேன், இன்னைக்கு ஃபுல்லாக அந்த கோயிலுக்கு நான் தான் காசு கொடுத்துருக்கேன், நான் தான் இருப்பேன். இங்கே பாருப்பா, கோயிலுங்கிறது காசு கொடுத்து வாங்குறது இல்லைப்பா, சாமியை யார் வேணாலும் கும்பிடலாம் தரிசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, ரோசம் வெக்கமான உள்ளவன் இந்த இடத்துக்கு இப்போ வரக்கூடாது, நல்லா தெரியுது நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு, அப்புறம் எதுக்குடா வந்தீங்க? என்ன உண்டக்கட்டி சோறு வாங்கிட்டீங்க வந்தீங்களாடா, பட்னி கிடக்குறீங்களாடா, வேணா சோறு வேணா தர்றேன் எடுத்துட்டு போங்கடா அப்படிங்கல. இங்கே பார், உனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு கதிர் திட்ட போகிறாங்க. ராஜி பார்க்குறாங்க, என்ன கதிர் இப்படி நடக்குது, நம்ம எப்படி அப்பத்தாட்ட போய், நீ பேசாம இரு, கதிர் இருக்கேன்ல, நீ ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நம்ம வாங்கப்பா, இந்த கோயில் இல்லைன்னா என்னப்பா, பக்கத்துல இன்னொரு கோயில் இருக்கு, அங்கே போய் கும்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்கே வேணாலும் சரிப்பா, நம்ம அம்மாச்சிக்காக எங்கே வேணாலும் வேண்டிக்குவோம், அவங்க நல்லா இருக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம். இந்த மாதிரி இவங்க வந்து பெருமை பீத்துறக்கா பண்றாங்க, இது பெருசு இல்லை, நம்ம மனசார அம்மாச்சி நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குவோம், வாங்கம்மா அப்படின்னு கோமதியை கூப்பிடுறாங்க. எல்லாரும் வந்த ஊரம் போறாங்க. அம்மாச்சி பாக்குது, டே என் பேரன் பேத்தி மக மய மருமே எல்லாரும் மனசு நொந்து போறாங்களேடா, நீ இத்தனை பேருக்கு சோறு போட்டு என்னடா புண்ணியம் அப்படிங்கிற. ஏன் உன் மருமையனுக்கும் உன் மகளுக்கு சோறு போட மாட்டேன் நான் சொன்னேன், வாங்கிட்டு போட்டு பத்தோட ஒன்னா, ஆனா கோயிலுக்குள்ள வரக்கூடாது, உன்கிட்ட வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற. டேய் நீ என்னடா குத்தை எடுத்திருக்கியா, அவளும் என் பொண்ணு தானடா, இந்த வயிற்றுல தானடா எல்லாத்தையும் பெத்தேன் அப்படிங்கிறாங்க. ஆமாமா பெத்த பெத்த வாய் மூடிட்டு அதான் அவங்களே போறாங்கல்ல அப்படிங்கிறாங்க. பாக்குறாங்க, கதிர் எல்லாத்தையும் கூட்டிட்டு பக்கத்துல சின்னதா கோயில் இருக்கு, அதே ஒரே செவர் ஒட்டி தாங்க பின்னாடி இருக்கு. அங்க போயிட்டு என்னப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா பேசாம இருமா, நான் வாக்கு கொடுத்துட்டேன்ல, கதிர் ஒரு வாக்கு கொடுத்தா அதை அப்படியே காப்பாத்துவான், நீ பேசாம வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாமியை போய் வேண்டி கும்பிட போறாங்க. அப்படியே கதிர் ராஜிக்கிட்ட போய், என்ன ஆச்சு உன்னோட வாக்கு மூலம் அப்படிங்கல, நீ சும்மா இருக்க மாட்டியா, நான் சொன்னா சொன்னதுதான், உன் ஆளை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க, ஆ ஆ என்ன சொன்ன என்ன சொன்ன, ம் இல்லை உன் கதிரை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு சொன்னேன். ஆஹா நீ முன்னாடி என்னமோ சொன்ன சொன்ன சொல்லு அப்படிங்கல. ஐயோ விட மாட்டா போல இருக்கே. சரிம்மா உன் ஆளை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு சொன்னேன் போதுமா? என் ஆளுனா யாரு எங்க எங்க அப்படின்னு கிடுன்னு தேடுறாங்க. தலையில ஒரு கொட்டு கொட்டுறாரு. ஆ அப்படின்னு கத்துறாங்க. அந்த கொழுப்பு தானே வேணாங்கிறது, நான் என்னத்தான் சொல்றேன்னு உனக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் தேடுற. ஆமா நீ உன்னைத்தான் சொல்றேன்னு தெரியுது, அது நேரடியா டக்குன்னு சொல்ல வேண்டியதுதானே உன் புருஷன் கதிர்னு. ம் அது என்ன அப்ப புருஷன் இல்லையா? ஏய் புருஷன் தாண்டி சும்மா இரு அப்படின்ட்டு எனக்கு முக்கியமா வேலை இருக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட போறாங்க. கும்பிட்டுட்டு இருக்கையில அப்படியே வெளியில வராங்க. பார்த்தா அங்கே உட்காந்து அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். பார்த்தா அந்த பெரிய கோயில் வந்து சக்திவேலு மு முத்துவேலு எல்லாம் கிளம்புறாங்க. அலறி அடிச்சுட்டு வேக வேகமா என்னாச்சு எங்கே போறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கல அலறி அடிச்சுட்டு போறாங்க. ஐயோ ஐயோ எங்கள் ஃபேக்ட்ரியில் தீப்பிடிச்சி எரியுதாமே அப்படின்னு சொல்லிட்டு அலறி அடிச்சு வேக வேகமாக போக பார்க்குறாங்க. அண்ணே நீ வானே அதுக்குள்ள நான் போறேன் அப்படின்னு அவன் புல்லட்டை எடுத்துட்டு கிளம்பி சக்திவேலு அலறி அடிச்சுட்டு ஓட போன கையோட கதிர் பார்க்குறாங்க. அப்பா அம்மா ஏய் ராஜி எல்லாம் கிளம்புங்க, அண்ணி வாங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. எங்க அட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போக சக்திவேல் எங்க போறான்னு அவர் போனா போயிட்டு போறாரு, நம்ம அப்பத்தா பார்க்கணும் அம்மாச்சியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வா ராஜி அப்படின்னு உள்ளுக்க கோயிலுக்குள்ள வராங்க. குமார் இருக்காங்களா, குமாரை பார்த்தானே ஐயையோ இவன் இருக்கானே அப்படின்ட்டு பார்க்கல உடனே பார்க்குறாங்க ராஜி, இங்க பாரு எங்க அண்ணன் முன்ன மாதிரிலாம் இல்லை, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி போறாங்க. உடனே அம்மாச்சி அப்பத்தா அம்மா அப்படின்னு எல்லாம் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எப்படிரா அப்படிங்கல, உங்க பையன் சின்ன பையன் அங்கிட்டு போறதை பார்த்தோம் அதனாலதான் வந்தோம், நீ போனோன்னு என் உசுரே போச்சு தெரியுமா, நான் எவ்வளோ அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தேன் ஆனா கேட்கவே மாட்டேன்ட்டான், எங்கேம்மா போனீங்க அப்படிங்கல பக்கத்து கோயிலுக்கு சாமி கும்பிட்டா நினைச்சது நடக்கணும் உன் பேரன் தான் கதிர் தான் சொன்னான், அதே மாதிரி வேண்டுனே எங்க அம்மாவை கட்டி பிடிக்கணும் முத்தம் கொடுக்கணும்ட்டு அவனும் வேண்ட சொன்னேன், உங்க அம்மாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி வேண்டிக்க மாட்டு வேண்டி அடுத்த நிமிஷத்துல வந்துட்டோம் நடந்துருச்சு எப்படின்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கு அந்த கோயில்ல இருக்க சாமி கருணை புரியலமா, இந்த கதிரவன் கதிர்வேல் இவனோட கருணை தான் அப்படிங்கிறாங்க. என்ன என்ன நடக்குது அப்படிங்கல அப்பதான் சொல்றாங்க, இப்ப எங்க போயிருக்காரு உங்க சித்தப்பு அப்படின்னு ராஜையை பார்த்து கதிர் கேட்க, அப்பத்தா சொல்லு அப்பத்தா அப்படிங்கல, ஃபேக்டரியில தீ பிடிச்சி எரிதாண்டா, அந்த அந்த இதுல நான் துக்கத்துல இருப்பேனா, நீங்க இங்க வந்துட்டீங்களேன்னு நான் சந்தோஷப்படுறேனா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லல. குமார் என்ன பண்றாங்க, நீங்க வந்து சந்தோஷம், நீங்க அப்பத்தாட்ட இருங்க நான் போறேன் அப்படிங்கல. டக்குன்னு ராஜி என்ன பண்ணுது, இருண்ணா கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாமே, இல்ல இல்ல நான் போறேன் அப்படிங்கல கதிர் குமார் கையை பிடிச்சிடுறாங்க. குமார் அப்படி பாக்குறாரு, நீ போவேணாம் குமார் நில்லு அப்படிங்கிறாங்க. ஏன் இல்ல அப்பா பாவம் ஒத்தையா போயிருக்காரு, அதெல்லாம் அங்க ஒண்ணும் நடக்கல அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு எல்லாரும் பார்க்க, உங்க அப்பாவை இந்த இடத்த விட்டு காலி பண்ணி அங்க அனுப்புறக்காக தான் அந்த மாதிரி ஒரு பொய்யை போட்டேன், ஆனா அவரு கரெக்டா இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுவாருன்னு நினைக்கவே இல்லை, டக்குன்னு எதையுமே பார்க்காம ஓடிட்டாரு. ஃபேக்டரி மேல உயிருன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனா இந்த அளவுக்கு உயிர் வச்சிருக்காரு, ரொம்ப உயிரோ அப்படிங்கல. ஆட நீ வேற கதிரு, அந்த ஃபேக்டரினா கூடவே விழுந்துருவான், அதுக்குள்ள சொல்லுவாங்க இல்லையா கூட விழுந்து போயிருவேன்ட்டு, அந்த மாதிரி அதான் ஓடிட்டான், கரெக்டான காயத்தான் நகர்த்திருக்கான் கதிர் வேலை அப்படின்னு பாக்குறாங்க. அப்பதான் சொல்றாங்க, டே பரவாயில்லையே டே கதிரு நல்ல அறிவா யோசனை பண்ணி செஞ்சிருக்க. ஆமா நான் என்ன பண்ணேன், அங்க வேலை இருக்குன்னு உங்களை எல்லாம் சாமி கும்பிட சொல்லிட்டு அந்த பக்கம் போய் டக்குன்னு போனை போட்டேன்.
அவன் டக்குன்னு போன இடத்துக்கிட்ட ஃபேக்ட்ரியில் எரியுதுங்கய்யா அப்படின்னு அங்கே இருக்கிற வேலை பார்க்குறவ மாதிரி ஐயா என் ஃபேக்ட்ரியில் எரியுதுங்கய்யா அப்படின்னு சொன்னேன், அப்படித்தான் முடிஞ்சு போச்சு. அதானே பார்த்தேன், உன் குரலை கேட்டுட்டு எப்படி அவன் நம்பி போறானேண்டு, என் குரல்ல பேசுறதுக்கு நான் என்ன கேனேனா அப்படிங்கிறாங்க. என்ன ராஜி உன் மாமா சொன்ன மாதிரி சூப்பராக பண்ணிட்டேனா, thank you கதிர் அப்படின்னு ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. ஏ ஏ ஏய் ஆளுங்க இருக்காங்க, இது கோயில், போங்கடா போப்பா, நீ என்ன பேசினாலும் சரி எனக்கு இப்போ கட்டியே பிடிச்சி தீரணும் அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கிடையில இங்கே அம்மா அம்மாச்சி கோமதி எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பாண்டியனும் கோமதியும். அடுத்து பார்த்தா குமார் அப்படியே ராஜியும் கதிரையும் பார்க்குறாங்க. அடுத்து அரசியையும் பார்க்குறாரு. அரசி வந்து கண்ணாலே ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. குமார் ஒன்றுமே சொல்லலை. அப்பத்தா கூட நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க பேசிக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்தை மாமா ஒரு கை சாப்பிட்டு போங்களேன் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா வேணாப்பா, மனக்கசப்போட சாப்பிடக்கூடாது. ஐயா ஏன் அப்படிலாம் நினைக்கிறீங்க, இது கோயிலுக்கு வந்துருச்சு, இது சாமியோட பிரசாதம், சாமி பிரசாதம் வேணான்னு சொன்னால் தெய்வ குத்தம் ஆயிருமாமா அப்படின்னோடனே குமாரை பார்க்குறாரு பாண்டியன். என்ன ஓவர் நைட்டில் ஓ இந்த மாதிரி மாறிட்டானே அப்படின்ட்டு அப்பத்தாவும் பார்க்குது. ஆமாப்பா கோமதி ஒரு வாய் சாப்பிட்டு போங்களேங்களா சரின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. நல்லபடியாக சந்தோஷமா ஹாப்பி பிறந்தநாள் கொண்டாடிடுறாங்க. எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளை ராஜி சந்தோஷம் தாங்க முடியல. கதிருக்கு கட்டி கட்டி பிடிச்சிட்டு நன்றி சொல்லுது. சரி விடு விடு, வீட்டில் போய் எல்லாத்தையும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறாரு. எல்லாத்தையும் இது ஒரு ஓரத்துல நின்று பார்த்துட்டே இருக்காரு முத்துவேலு. வெளியில வராங்க. முத்துவேலு உள்ளார வந்துடுறாரு. ஒரு ஸ்டெப்பு அவங்க இறங்கங்காட்டிலையும் அப்படின்னு முத்துவேலை பார்த்தோன்னு தூக்கி வாரி போடுது. அப்படி பன்னு அப்படியே கோமதி பார்க்கல ராஜி போயிட்டு அப்பா அப்படிங்கல, எனக்கு எல்லாம் தெரியுமா, என்னப்பா சொல்றீங்க? ஆமா இது எல்லாம் நான் ஐடியா கொடுத்ததான், கதிர் என்கிட்ட வந்து கேட்டா அப்படி இந்த மாதிரி என் பொண்டாட்டி ரொம்ப ஆசைப்படுறா, எங்கள் அம்மாச்சி பிறந்த நாளை பார்க்கணும் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நான் தான் மாப்பிள்ளை ஆசைப்படுறாரு அப்படின்னு நினைக்கிறத விட என் பொண்டாட்டி ஆசைப்படுறான்னு சொன்னார் பார்த்தியா, உங்கள் பொண்ணு ஆசைப்படுறான்னு சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் யோசிச்சிருப்பேன். ஆனால் எப்போ என் பொண்டாட்டின்னு அவர் சொன்னதுலேயே ஒரு அழகு தெரிஞ்சிச்சு. நான் முடிவு பண்ணேன், இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லு, என் தம்பி கண்டிப்பாக பண்ண மாட்டான், அவனை இந்த மாதிரி கடத்திட்டு அங்கே வச்சு பண்ணிக்கலாம். இப்போ நானே அவனை என்னடா பண்ண போறேன்னு அவனை அடிச்சு துரத்தலாம், வேணாம், அம்மா பிறந்தாலும் நல்லபடியாக கொண்டாடணும், யாரோட மனக்கசப்பும் இல்லாமல் போகணும். இப்போ அவனும் அவன் பாட்டுக்கு போயிட்டான், உங்களை நான் விரட்டிட்டோம்னு திருப்தியில் போயிட்டான். இப்போ நீங்களும் சந்தோஷமா எங்கள் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்க. அது ஒன்றுக்காக தான் நான் மாப்பிள்ளைகிட்ட என்ன ஐடியா பண்ணலான்னு சொன்னேன், இந்த மாதிரி பண்ணலான்னு நாங்கள் ரெண்டு பேரும் தான் பேசி முடிவெடுத்தோம் அப்படின்னு அப்பா அப்படின்னு ராஜி கதிரை கட்டிக்கிறது, எல்லாம் உனக்காத்தாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் குமார் பார்க்குறாரு, மா அப்பா பெரியப்பா அப்படிங்கல, சரி விடுடா உங்க அப்பா மட்டும்தான் திருந்தாம இருக்கேன், என்ன பண்றதுனே புரியலை அப்படிங்கல. கரெக்டாக அம்மாச்சி பார்க்குது, ஆ அவன் திருந்திட்டானா கதை முடிஞ்சு போயிரும்ல, அதை எப்படி அவன் திருந்தினா கதை முடியும், இன்னும் எம்புட்டா கதை இருக்கு அப்படின்னு தானங்க சொல்லணும். செந்தில தான் வெளியில வேறையா போயிருக்காரு. அடுத்து சரவணன் தங்கமயில் இருக்காங்க, கதிர்ராஜ் இருக்காங்க, பழனி சுகன்யா இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வேறையா போனாலும் போட்டியா மறுபடியும் மீனா இங்க இதே வீட்டுக்குள்ள என்ட்ரி என்ட்ரி கொடுக்க இருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது இருக்கணும். இன்னும் நம்ம தேவதைகள் நம்ம அழகு ஜோடி கதிரராஜி இருக்காங்க. அவங்களோட காதல் இப்பதான் அரும்பு விட்டுருக்கு. அது பூக்கணும், காய்க்கணும், கனியாகணும், நம்ம ஊரெல்லாம் மனம் வீசணும், அதெல்லாம் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால கண்டிப்பா இன்னும் கதை போகத்தான் போகுது. என்ன ஃப்ரெண்ட் நல்லா இருக்கா? இப்படி போனா சூப்பரா இருக்குல்ல? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.